18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்க மக்களே, இது News18 Darbar. நம்ம தர்பாருக்குள்ள உங்களுக்கான பல்வேறு விஷயங்கள் வழக்கம் போல எடுத்து அழகா அடிக்கு சூப்பரா வச்சிருக்கிறோம். வாங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்து எடுத்து போட பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஏ செம சீனு பூ. இப்ப நாம செம சீனுமாக்குள்ள போறோம். முதலமைச்சர் வேட்பாளர் சொன்ன உடனே ஒரு ஐயாவுக்கு அப்படியே அங்கமெல்லாம் கிடு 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 ஆகி அவருடைய எமோஷனை பார்த்தீங்கன்னா அது யாரு? நம்ம விஜய் அண்ணாச்சி.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நம் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அதனை முன்மொழிகிறேன்.
நான் அதனை வழிமொழிகிறேன்.
இந்த இரண்டு சிறப்பு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வோர் ஆமென்க. இரண்டு தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை நம்முடைய தலைவர் கொடுத்துடலாம்.
முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியாச்சுன்னா நாம பேசாம இருந்தா அது நமக்கு நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு மைக்க பிடிச்ச அண்ணன் விஜய், நான் புள்ளி வச்சா கோலம் போடாம விட மாட்டேன், ஆனா நான் போடுற கோலம் அலங்கோலமா இருக்காதுன்னு சொல்லி அப்படியே திமுக, அதிமுக, பாஜக இன்ன பிற கட்சிகள் எல்லாம் கலந்து கட்டி அடிச்சாருன்னா பாருங்களேன்.
அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. நம் தமிழக வெற்றி கழகம். இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ, அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது. கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும், அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிப்பட செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் மைக்க பிடிச்சா இப்படி தான் பேசுவேன்னு விஜய் அப்படி சொல்ற நேரத்தில் நம்ம எம்எல்ஏக்கள் ஒரு 3 பேர் அப்பாவை போய் பார்க்க போனாங்க. என்னத்துக்கு தெரியுமா? ஐயா நாங்க தான் இங்க இனிமே, ஆனா பெரிய ஐயா கூட சேர்ந்துக்கிட்டு அருள் இருக்கார்ல, அவர் ஏகத்துக்கும் பண்ணுதாரு, அவரை கொரோனால இருந்து தூக்கி விட்டீங்கன்னா நாங்க ஒருத்தரை கொடுப்போம், நீங்க அவரை போட்டு விட்டுருங்கன்னு நைஸா போய் மனுவை கொடுத்துருக்காங்க.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சேலம் மேற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும் திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொறடாவாக இருந்து வந்தார். இன்று சபாநாயகர் அவர்களையும் சட்டமன்ற செயலாளர் அவர்களையும் சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சி அருள் அவர்கள் நீக்கப்பட்டதின் காரணமாக சட்டமன்ற கொறடாவாக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்குரிய இங்கே திருத்தங்களையும் தேவையான மாற்றங்களையும் சட்டமன்ற செயலகம் செய்ய வேண்டும் என்று ஒரு மனுவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம்.
இவங்க அப்படியே மனுவை கொடுத்துட்டு வெளியில வந்து மைக்க பிடிச்சி தம்ம கட்டி அப்படி பேசுறதுக்குள்ள பின்னாடி கூடி அருள் ஒரு மனுவை தூக்கிட்டு உள்ள வராரு. இப்படி நடக்கும்னு எங்க ஐயாவுக்கு ஏற்கனவே தெரியும். எவ்வளவு பழந்துன்னு கொட்ட ஓட்டவரு, அதனாலதான் மனுவை கொண்டு வந்திருக்கேன். என்னைய நீங்க எதுக்கு கூடாது, நான் தான் இருப்பேன்னு ஐயா சொல்லியிருக்காரு, பாத்துக்கங்கன்னு அவர் ஒரு மனுவை சொல்லிட்டார்லா. இப்படி ஆளாளுக்கு மனுவை கொண்டு போய் கொடுத்துட்டு வெளியில வர்ற நேரத்துல அருள் ஐயா நேக்கா ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காருங்க. எல்லாதான் சண்டை ஓட்டாலும் அண்ணன் அன்புமணி அண்ணன் எனக்கு சகோதரர்லா, அவரை நான் விட்டு கொடுப்படா அப்படின்னு சொன்னாரே வாக்கணும்.
கட்சியினுடைய தலைவரே இன்னைக்கு மருத்துவர் ஐயா தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரே மருத்துவர் ஐயா அவர்கள் தான். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனராக இவ்வளவு நாள் இருந்தவர். 45 46 ஆண்டு காலமாக இந்த கட்சியை துவங்கி எப்படின்னா ஊமை ஜனங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர். எவ்வளவு அண்ணன் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி செயல் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். என்னை நீக்குவதற்கான அதிகாரம் மருத்துவர் ஐயா அவர்கள் தான்.
இப்ப நாம நேரா கவுண்டருக்குள்ள போறோம். அங்க tks elangovan ஐயா இருக்கார். அவர் என்ன சொன்னார்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சார்லா, அவருடைய கொள்கை என்னன்னு சொல்ல சொல்லுங்க. ஏங்க பெரியார் எடுத்துறிய, அண்ணா எடுக்கிய, கொள்கை தலைவர் எடுக்கிய, எல்லாம் எடுக்கிய, எல்லாம் கூட்டு சேர்ந்தா உங்க கொள்கை ஆயிருமா? தனிச்சு சொல்லுங்க உங்க கொள்கைன்னு அப்படியே லேசா போட்டு விட்டு போயிட்டார்லா.
திமுகவும் பாஜகவும் கொள்கை அடிப்படையிலே எதிரெதிரான கொள்கைகளை உடைய கட்சிகள். திராவிட இயக்கம் உருவானதே பாஜகவின் இந்த கொள்கையை எதிர்ப்பதற்காகத்தான். அந்த வகையிலே தொடர்ந்து நாங்கள் போராடி வந்திருக்கிறோம். நம் மக்களை முன்னேற்றி இருக்கிறோம், கல்வி வழங்கியிருக்கிறோம். பல்வேறு வகையிலும் தமிழக மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை திராவிட இயக்கம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி காலத்திலே செய்திருக்கிறது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும்.
திமுகவும் பாஜகவும் ஒரே அணியில் இருக்க முடியாது. மாறுபட்ட கொள்கையுடைய ரெண்டு கட்சிகள். இவருடைய கொள்கை எந்த கொள்கை என்பதை இவர் இதுவரை சொல்லவே இல்லை. அவர் எந்த நோக்கத்துக்காக பெரியாரை வச்சிருக்கிறாரு, எந்த நோக்கத்துக்காக காமராஜரை வச்சிருக்கிறாரு, அம்பேத்கரை வச்சிருக்காருன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு அரசியல் ரீதியாக இதெல்லாம் சொன்னால் மக்கள் நம்ம ஆதரிப்பார்கள் என்ற எண்ணத்தில் வைத்திருக்கிறாரா என்றும் தெரியவில்லை. அவருடைய கொள்கை படங்கள் அல்ல கொள்கை, அவர்கள் சொன்ன கருத்துக்கள் தான் கொள்கை. எந்த கருத்தை முன்வைத்து இவர் அரசியல் செய்கிறார் என்று பார்க்க வேண்டும். அம்பேத்கர் படத்தை வைத்திருக்கிறார், பெரியார் படத்தை வைத்திருக்கிறார், காமராஜர் படத்தை வைத்திருக்கிறார் என்பதற்காக அந்த கொள்கைகளெல்லாம் இவர் ஏற்றுக்கொண்டார் என்றால் இவர் மக்களிடம் இந்த கொள்கைக்காக தான் நான் பாடுபடுகிறேன் என்று சொல்ல வேண்டும். இதுவரை சொல்லவில்லை.
அப்படியே பின்னாடி கையை கட்டிக்கிட்டு நம்ம nainar nagendran அப்படி போய்கிட்டு இருந்தாரா, அண்ணாச்சி இங்க வாங்க, விஜயா கூட்டணியில சேப்போம்னு முழு மூச்சா முக்காட நின்னிய, சத்தியமா உங்க கூட சேர மாட்டோம்னு சூட எடுத்து அடைக்காத சத்தியமா சொல்லிவிட்டாரு. இப்போ நீங்க என்ன நினைக்கி அப்படின்னு கேட்டோன்னே கொஞ்சம் கூட அப்படியே விட்டு கொடுக்கலையா, அவர் வர்றது வராது அவர் விருப்பம் அப்படின்னு போயிட்டார்லா.
தமிழக முதலமைச்சர் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி என்ன பொறுத்தவரையில திமுக வீழ்த்தோம்னா எல்லாரும் ஓரணியில் வரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம். வருவது வராது அவர்களுடைய சொந்த விருப்பங்கள். அதாவது இதனால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டங்கிறத அவரவர்கள் சிந்தித்து பார்த்து யார் வர வேண்டாம் என்ற ஒரு எண்ணம் யாரெல்லாம் இருக்கிறதோ, திமுக வர வேண்டாம் என்கிற எண்ணம் யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் ஓரணியில் திரள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
அப்படியே இந்த மேட்டர் எடுத்து செல்வ பெருந்தகையிட்ட கொண்டே வச்சா அவர் சொன்னாரு, பாசகக்காரர்களை சடக்குன்னு நம்பிடாதீங்க, இப்படித்தான் முதல்ல பேசுவாங்க, ஆனா உள்ள நூல் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் அசந்தான் லவக்கணும் தூக்கி டபக்கணும் ஓட்டு மூடி சுருட்டி கெட்டிடுவாங்க. விஜய் இந்த இடத்துல ரொம்ப பவுசா இருந்துக்கிறணும்யா அப்படின்னு அட்வைஸ லேசா தள்ளி விட்டுருக்காரு.
பாஜகவிற்கு இந்த தேசத்தை விழுங்க வேண்டும் என்று நிறைய ஆசை இருக்கு. அந்த ஆசையில இது ஒரு ஆசை, விஜய் எங்க கூட்டணிக்கு வருவார் அப்படின்ட்டு. விஜய் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? ஒரு 500 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு தனியாக முதலமைச்சர் வேட்பாளர்ன்றத டிக்ளரேஷனோட வராரு. இன்னைக்கு அவங்க செயற்குழு பொதுக்குழுலாம் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு bjp யை தூக்கி பிடிக்கணுன்ட்டு இவங்க கூட கூட்டணிக்கு வருவாரா? அது வாங்கி இவங்க ஆசை, நிறைய ஆசை இருக்கு. ஒரு கொடி தேசத்தில் இருக்கணும், மூவர்ண கொடி எடுக்கணும், அந்த ஆசை இருக்கு. என்ன கொடி? காவி கொடி. தலைமையிடம் டெல்லியில் நாக்பூர்னு ஒரு ஆசை இருக்கு. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரு தேசம், ஒரு மொழி, இப்படி நிறைய ஆசை இருக்கு. கடைசியாக ஒரு அதிபர், சீனாவில் இருக்கிற மாதிரி பாஜகவுடைய பிரதமருடைய வேட்பாளர் தான் ஒரு அதிபராக இருக்கணும்னு ஆசை இருக்குது. இந்த ஆசையெல்லாம் நிறைவேறுமா? இந்திய மக்கள் அனுமதிப்பாங்களா? இல்லை, அவரு சங்கிகளிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது அவருக்கு நன்று.
இப்படி செல்வ பெருந்தகையா சொன்னார்லா, அவரு சிவகங்கையில இருந்தான் சொன்னாரு. நம்ம இறந்தார்லா தம்பி அஜித், அவர் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மலர் மாலையெல்லாம் போட்டுட்டு, இந்த இருங்க போலீஸ் பண்ணது முக்கூடு முச்சாடும் தப்பு, நான் அதெல்லாம் ஒத்துக்குருவேன், ஆளுங்கட்சி கூட்டணியோட இருந்தா தப்ப தப்புன்னு சொல்லாம இருக்க முடியாதுல்ல, என்னதான் இருந்தாலும் தப்புங்க, தப்ப தப்புன்னு சொல்றது எனக்கு பயமே கிடையாதுன்னு சொல்றாருலா.
அதான் நான் பல கேள்விகள் வச்சிருக்கேன். அந்த அம்மா யார், பின்புலம் என்ன, முருகன் மாநாட்டி அவங்க தான் நடத்தினாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு பாஜக தலைவருக்கு நெருக்கமானவர்கள், ஃபேஸ்புக்கில் அவங்க தான் ஃபாலோவர், அவங்க என்ன ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு என்பதை பற்றிலாம் கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் அதுக்கு அநாகரிகமெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம், அநாகரிகமாக பேச மாட்டோம். நாங்கள் சொன்னோம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லிட்டு வந்து நான் பாருங்க ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், இதை யாரும் ஜஸ்டிஃபை பண்ணவே விரும்பலை. காவல்துறையை காப்பாற்ற நாங்கள் வந்திருக்கோம், காவல்துறை காப்பாற்றலாம் நாங்கள் வரல. காவல்துறை செய்த தவறை கண்டிக்க தான் வந்திருக்கோம். இங்கே எங்கள் வீட்டில் இப்போ சகோதரன் இறந்து போனால் எந்த அளவுக்கு வருத்தம் இருக்குமோ அதை விட வருத்தம் இருக்குது. ஆகையால் நாங்கள் எங்கே டிபெண்ட் பண்ணுறோம் காவல்துறையை? டிபெண்ட் பண்ணால் நீங்கள் இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம். தப்பு தப்பு தான்றமே.
அடுத்து நம்ம சமூக ஆர்வலர் ஹென்றி திபேன் வந்தாங்க. இந்த பாருங்க, முதல்வர் ஐயா இந்த விஷயத்தை சிபிஐக்கு கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குங்கிற டடடடடன்னு வேலை நடந்துருச்சு. நான் ஆக்ஷன் மலமலன்னு எடுத்துட்டாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையானது எல்லாம் இருக்கு. இன்னும் யார்கிட்டெல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ விசாரணை வேகமா போகுதுல்ல, இதை வச்சு முடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் சிபிஐக்கு கொடுப்பதற்கு ஆட்சேபனை இல்லை, கொடுக்க நான் தயார் என்று அறிவித்திருக்கிறார். நீதிமன்றம் ஃபைனல் கால் எடுக்கும். அது என்ன கால் எடுக்கிறாங்கன்றது நீதிமன்றத்துடைய கையில் விட்டுருவோம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தயவு செய்து சிபிஐக்கு போகக்கூடிய வழக்கு இது இல்லை. இது தமிழக காவல்துறையில் இருக்கக்கூடிய நேர்மையான உயரதிகாரிகள் பலர் தமிழகத்தில் இருக்கிறார்கள், ஆண்கள் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வைத்து இப்போ நடந்துட்டு இருக்க ஜுடிஷியல் ஜட்ஜ் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த என்கொயரியில வரக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் விசாரணை கொண்டார்கள் என்றால் கண்டிப்பாக வேகமான, நியாயமான, முறையான, மக்களுக்கு மகிழ்ச்சியான தீர்ப்பு வழங்குவதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நிகிதா யாரா இருந்தாலும் அவங்க கொடுத்த புகார் சரியான்னு பாக்குறதா முக்கியம். அவங்க கொடுத்த புகார் சரியில்லைன்னா பொய்யா புகார் கொடுத்ததுக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறதா காவல்துறையுடைய பொறுப்பா இருக்கு. அப்படி காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்களான்றது நம்ம பார்ப்போம்.
அப்படியே புகழேந்தி என்னாச்சு வந்தாங்க. இங்க இருங்க, நீங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீங்க சடக்குன்னு 5 பேரை கைது பண்ணிய உள்ளதுக்கு போட்டிய, அவங்க மேல வழக்கு போட்டிய. சரி, அந்த ஏடிஜிபி அந்த ஐபிஎஸ் அதிகாரியை மட்டும் ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்ணிய, அவரே பிடிச்சி உள்ள போடணும்ல. 5 பேர் மட்டும் இல்லைங்க, பின்னாடி இருப்பாங்கல்ல, அவங்கள சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இந்த விஷயத்தை யார் வேணாலும் பேசலாம், ஆனா எடப்பாடி ஐயா பேசப்படாது, அவருக்கு ஒரு தகுதியும் கிடையாதுன்னு இங்க ஒரு குத்து அங்க ஒரு குத்து சர்ருன்னு போறார்.
சுத்தமாக இருக்கு. என்னென்னா இன்றைக்கி நான் பதிவு பண்ணுறேன், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு, நீங்கள் இப்போ நடந்த அந்த கொலையில் இழுத்துட்டு போய் அடித்ததில் அந்த போலீஸ்காரர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். ஐபிஎஸ்ஸை மாத்திரம் ஏன் சார் தப்பிக்க விட்டுறீங்க? டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் எல்லாம் பனிஷ் பண்ணுறீங்க, அவருக்கு மாத்திரம் டிரான்ஸ்ஃபர் கொடுத்து அபயன்ஸில் வைக்கிறீங்க. என்னங்க நியாயம் இது?
ஐபிஎஸ் படித்த அத்தனை பேரும் நடந்து கொள்ளும் விதம் 70%, ஏதோ ஒரு 30% சரியா இருப்பாங்க தமிழ்நாட்டில். 70% ஏதோ ராஜாக்கள் போல நடந்துக்கிறாங்க அவங்க. இது மாதிரி ஏதோ யோகியஸ்தர்கள் போல இதை பேசுவதற்கு பழனிசாமிக்கும் முந்தைய அரசு பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற அவர்களுக்கும் எந்த யோகியதையும் இல்லை.
தமிழிசை அக்காவே, தோல்வியின் முகமே, தாமரையே மலராதே இப்படின்னு ஒரு கவிதையை நம்ம சேகர் பாபு ஐயா சொல்றாங்க. எதுக்குன்னு தெரியுமா? இந்த மாதிரி கவிதையெல்லாம் எழுதி முதல்வர் ஐயா மக்களை அப்படியே ஏமாத்துறாங்க அப்படின்னு தமிழிசை அக்கா ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதை கேள்வியா கேட்டதுக்கு தான் இந்த பதிலாமா.
தமிழிசை கவிதையிலே மக்கள் ஏமாறாததால் தான் அவர் எந்தெந்த தேர்தலை எல்லாம் சந்திக்கின்றாரோ அத்தனை தேர்தலிலும் மக்கள் அவருக்கு தோல்வியே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு புதிய கவிதையை அவர்களுக்கு உரித்தாக்குகிறேன். தோல்வியின் முகமே தமிழிசையே எங்கள் அக்காவே வருக. பரிதாபம் தான் அந்த அம்மா. ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒன்று தக்க வைக்கணும்ல அந்த அம்மா. அங்க ஏற்கனவே நாற்காலி போட்டி கடுமையா இருக்கு. அங்க அண்ணாமலையா இன்னும் பாரதிய ஜனதா கட்சியில் செல்வாக்கு பெற்ற தலைவரா, அல்லது நயினார் நாகேந்திரனா செல்வாக்கு பெற்ற தலைவரா, மறுபுறம் அக்கா தமிழிசை நான் செல்வாக்கு பெற்ற தலைவர் என்று காட்டிக்கொள்வதற்காக அனுதினமும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இரவு பகல் என்று யோசித்து யோசித்து இது போன்ற ஊடகங்களுக்கு ஏதாவது செய்தி தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த எலி படத்துல பணம் வேணும்னா நேராக பேங்குக்கு தான் போயிடணும், பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்களா. அதே மாதிரி ஒடிசால ஒரு 5 பேர் ஹெல்மெட்டை மாட்டி ஒரு பேங்க்கு போயிருக்காங்க. ஏதோ பணம் எடுக்க போறோம்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. துப்பாக்கி எடுத்துட்டு போய் கப்புன்னு நீட்டி எல்லாரையும் மூலையில் உட்கார வச்சு பணத்தை சுட்டுட்டு வந்துட்டாங்க. 2 பேரை பிடிச்சாச்சு, இன்னும் 3 பேர் கிடக்காங்க. ஆமா, ஏன் இப்ப வர வர துப்பாக்கி அங்க ரொம்ப அதிகமா புழங்குதுன்னு தெரியாமலே இருக்கு நமக்கு. அடுத்து மழையோடும் சரி மலையோடும் சரி ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம அணுகணும். சீனாவில் பாருங்க, மழை சோறு பெய்யுது. அங்க வந்து நமக்கு என்ன, நமக்கு இங்க வெயில் அடிக்கலன்னு நீங்க ரொம்ப கவலை இல்லாம இருக்கலாம். ஆனா 5 மாடி கட்டடம் அபேசா விழுகும் போது அடிவகுறு பத பத பதன்னு பதைக்குமுலா. அதனால மலையில வீடு கட்டுறவங்க மழை பெய்யும் போது பார்த்து இருக்கணும். ஆமா, இப்படி இயற்கையோட விளையாட்டு இப்படி இருக்குன்னா மனிதனுடைய விளையாட்டு சாப்பாட்டுல மகத்துவமா இருக்குதுங்க. நம்ம ஊர்லெல்லாம் இந்த குலதெய்வம் கோயில்ல ஆடு வெட்டி போடும்போது நல்லியலும் கிடைக்கணும்னு சண்டையை போடுவாங்களா? அது மாதிரி பாகிஸ்தான்ல இப்படித்தான் சோறு போட்டிருக்காங்க. பிரியாணி பீஸு கம்மியா இருந்துச்சா, இல்ல சோறு கம்மியா இருந்துச்சா, இல்லைன்னா கத்திரிக்காய் கூட்டு கம்மியா வச்சுட்டாங்களா தெரியல. இவர் அவர் அடிக்க, அவர் இவர் அடிக்க, கடைசியில் பிரியாணி பெரிய ஆணியாயமாய் போச்சு. இப்படி பனியம் கொட்டி நீங்க அழகு காட்டினீங்கன்னா நாங்க சொர்க்கத்தை மாட்டு வண்டியில காட்டலாம்னு இந்த ஒட்டப்படாரத்தில் வச்சிருக்காங்க. ஓட்டப்பந்தயம் விட்டா தேஞ்சிட்டு பூஞ்சிட்டு நடுமாடு சின்ன மாடு பெரிய மாடுன்னு ஓடுது ஓடுது ஓடுது. ரோட்டில் திப்புடு திப்புடு திப்புடுன்னு ஓடுது. எல்லாரும் அறக்க பறக்க கைதட்டி ரசிக்கும் போது சொர்க்கம் அப்படியே பர பர பரன்னு மேலே போகுது. அடுத்து பாருங்க, சிலுவம்பட்டியில தலையில நல்லா தீர்த்த குடத்தை எடுத்துக்கிட்டு காவிரி ஆத்துல இருந்து தண்ணியை வந்து தலையில வச்சுக்கிட்டு அப்படியே குடமுழுக்கு சர்ரு நடந்து ஓடா ஒரு 1000 பேர் வருச்சா தலை மேல குடத்தை வச்சுட்டு போனா குடத்துக்குள்ள தண்ணி இருக்கோ இல்லையோ சொர்க்கம் கட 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 கடன்னு இருக்கு. அடுத்து பாருங்க, சொர்க்கம்னா இன்னொருத்தரை அப்படியே சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல சொர்க்கம் அபரிமிதமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் பொள்ளாச்சியில் பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியாளராக ஒரு அம்மா வேலை பார்த்துருக்காங்க. அவங்க ரிட்டையர்டாக இருக்காங்க. அவங்களுக்கு மாலை மரியாதை செஞ்சு வாங்கம்மா காரில் கூட்டு போய் சொல்லி விடுறோம்னு சொல்லி கூட்டு போய் இறக்கி விட்டுருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர் பொங்க கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொர்க்கம் கண்ணில் தெரிஞ்சிருக்கு. அடுத்து நேரா மக்கள்கிட்ட போனோம். மக்களை உயர் நீதிமன்றத்தில் ஒருத்தர் மனு கொடுத்தாரு. அதாவது கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணும் மருத்துவ பரிசோதனை செஞ்சு சர்டிபிகேட்டை கொடுக்கணும் அப்படின்னு ஒருத்தர் மனு போட்டாரு. கோர்ட் என்ன பண்ணிச்சு, மனு தூக்கிட்டு ஓடி போயிரு, இதுல நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லிடுச்சு. சரி, நாங்கள் கொண்டு வந்து இதை உங்கள்கிட்ட கொடுக்கோம், இது சரியா வருமா, மருத்துவ பரிசோதனை பண்ணி கரெக்டாக இருக்குமா, இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருமா, இல்லை அது நல்லதா அப்படின்னு கேட்டோம். மழ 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 மழன்னு பதில எழுதி கொடுத்தா போங்க.
வளர்ந்து வரும் நவீன காலகட்டங்களில் ஏன்னா ஆண் பெண் இருவருமே திருமணத்துக்கு முன்னால் மருத்துவ பரிசோதனை செய்கிறது ரொம்ப அவசியம்.
உடல் ரீதியாக இன்றைக்கி வந்து பல்வேறு நோய்கள் வந்து தாக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. டெஸ்ட் எடுத்து கிளியர் ஆகிட்டா சந்தோஷமாக அவங்க வந்து ஹாப்பியாக அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணலாம்.
கவுண்டிங் ரிப்போர்ட், ஸ்டெமினா ரிப்போர்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா பசங்க கொஞ்சம் ஒழுக்கமாக இருப்பாங்கிற ஒரு நம்பிக்கையில் செஞ்சால் சரியாக தோணுது.
பொண்ணை பார்க்குறோம், மாப்பிள்ளையை பார்க்குறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம். இப்போ முன்னே இதெல்லாம் நாம் செஞ்சுருந்தா கண்டிப்பாக ஒரு நிவர்த்தி பண்ணியிருக்கலாம்லே.
பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு என்னோட அபிப்பிராயம்.
என்னுடைய கருத்து வந்து தவறுன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து பெண்கள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
உங்களுக்கு ஆணுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கணும், பெண்ணை ஆணை பிடிச்சிருந்தாலே போதுமானது.
ஒரு பெண்ணை வந்து நம்பிக்கை வச்சு தானே கல்யாணம் பண்ணுறோம். நம்பிக்கை தான் முதல்ல வாழ்க்கைக்கு தோணும், முதல்ல நம்பிக்கை தான் தேவை.
இப்பயே ஒரு இந்த மாதிரி சந்தேகத்தில் பார்க்குறாங்களே, திருமணத்துக்கு அப்புறம் இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் ஏற்படும்.
பாஸ்ட் லைஃப்பில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அதுக்காக வந்துட்டு ப்ரெசென்ட்டில் இருக்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது.
இருமணம் சேர்ந்தது திருமணம்னு சொன்ன போய் இப்போ 2 சர்டிஃபிகேட் கட்டானா மட்டும்தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா திரும்ப இதில் போலின்னு ஒன்று உருவாக ஆரம்பிக்கும்.
பொண்ணாகட்டும் பையனாகட்டும் அது வந்து அவங்க ரெண்டு பேர்த்தோட லைஃபுக்கும் அது வந்து ஒரு ப்ரெஷராக இருக்கும்.
அவங்க வேற காரணத்தால் கன்னித்தன்மை இழந்திருக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து கொச்சப்படுத்துற மாதிரி ஆகும்.
முன்னாடி 200 கேஸு 300 கேஸ் பதிவாகும், இன்னைக்கு 500 கேஸ் மேலே பதிவாகுது பெர் இயர் வருஷத்துக்கு. இது டைவர்ஸ் கேஸு கூடிட்டு தான் இருக்குது. இது உண்மை.
திருமணத்துக்கு முன்பு பரிசோதனை செய்வது என்பது ஒரு முட்டாள்தனமான செயல்.
அந்த மாதிரி மருத்துவ பரிசோதனை நடந்துச்சு அப்படின்னாக்கா திருமணமே நடக்காது. கண்டிப்பாக யார் எப்படி என்னன்னு தெரியாது, எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி பண்ணுறது தவறுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை தான் வந்து உயர்நீதிமன்றம் வந்து இதை வந்து மனு வந்து தள்ளுபடி பண்ணுறது.
தர்பாரில் பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். வழக்கம் போல் சொல்கிறதாங்க, வண்டி ஓட்டும் போது செல்போனை தயவு செஞ்சு எங்கேயாவது பைக்குள்ளே வச்சிருங்க, இல்லைன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்க போன் வராது. ஏங்க பல பேர் இந்த இப்படி பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டுறீங்களே என்னன்னு தெரிய மாட்டேங்க. ஃபோன் பேசினா கூட பரவாயில்ல, டைப் வேற பண்ணுறீங்களே, கவலையாக இருக்குது. நல்லா இருப்பே, இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அடுத்த தர்பாரில் இதே மாதிரி வேற ஒரு பல்வேறு விஷயங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன்களில் வணக்கம் மக்களே.
18 Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.